சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, குருவே போற்றி, திருவே போற்றி, சமயக்குறவர் சந்தானக்குறவர் அகச்சந்தானம் புறச்சந்தானம் உய்யவந்த சந்தானம் திருக்கயிலாய பரம்பரை போற்றி, மங்களாம்பிகை உடனவர் மகிமாலீஸ்வரர் முக்கண்ணி அம்மையுடன் முக்கண்ணப்பர் ஈரோடு திருமுறைக் கழகம் தொண்டர் சீர் பரவுவார் சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் வணங்கி நாம் இந்த பணியை தொடங்கலாம். நாம் செய்கின்ற இந்த பணி திருமந்திரத்தில் ஆறாம் தந்திரத்தில் உள்ள பகுதியை பார்க்குறோம். திருமந்திரம் ஆறாம் தந்திரத்தில் ஞாதிரு ஞான நேயம் என்று ஒரு தலைப்பு இருக்குது. அந்த தலைப்புக்குள்ளே போகிறோம். ஞாதிரு ஞான நேயம் என்ற தலைப்புக்கு சொல்லுகிறோம். ஞாதிரு என்றால் அறிகின்ற ஆன்மா. ஞாதிரு அறிகின்ற ஆன்மா. ஞானம் அப்படின்னா அறிவு. நேயம் என்றால் அறியப்படு பொருள். இது சைவ சித்தாந்தத்தில் திரிபுடி என்று அழைக்கப்படுகிறது. இதை நாம் எளிமையாக தமிழில் சொல்லும்போது காண்பான், காட்சி, காணப்படும் பொருள் என்று சொல்லுகிறோம். இந்த ஞாதிரு என்ற ஆன்மாவை ஞாதுரு, ஞாதிரு, ஞாதா என்று பல்வேறு வடிவத்தில் சொல்லுவாங்க. நாம் அதில் மிரள வேண்டிய அவசியம் கிடையாது. ஞாதுரு என்றாலும் ஞாதிரு என்றாலும் ஞாதா என்றாலும் ஒரே பொருள் தான். இந்த ஞாதிரு ஞானநேயம் என்பதற்கு திருவாவடுதுறை ஆதீன பஞ்சாக்கர தீபம் என்ற உரையில ஒரு முன்னுரை கொடுத்திருக்காங்க. அந்த முன்னுரை என்ன சொல்லுதுன்னா, மலம் நீக்கி சிவத்துவ வியாபகம் பெற்று, சிவத்துவ வியாபகம் என்பது உயிர் ஆன்ம சுத்தி பெறும்போது அதனுடைய அறிவு மறைக்கப்படாததால் உயிரின் குணமாகிய அறிவு விரிவு பெறும். அதாவது மறைப்பு நிலையிலிருந்து விடுபடும்.
அப்போது சிவ வியாபகத்துக்குள் ஆன்மா சிவ வியாபகத்துக்குள் ஆன்மா வியாபியமாகும். அதைத்தான் சிவத்துவ வியாபகம் என்று சொல்றார். அது மலம் நீங்கிய நிலை, மலத்தில் விடுபட்ட நிலையா இருக்கிறதுனால உயிரினுடைய அறிவு விளங்கிய நிலை. அப்போது சிவத்தினுடைய வியாபகத்துக்குள்ள உயிர் விரிந்து நிற்கும். இதை திருவருட்பயன்ல அவனை அகன்று எங்கும் இன்றாம்ங்கிற மந்திரத்துல நாம பார்க்கிறோம். சமீபத்தில் நான் வகுப்புல கூட சொன்னேன், ஒரு பெரியவர் இது சம்பந்தமான சந்தேகம் கேட்டாரு. அப்போ இந்த அவனை அகன்று எங்கும் இன்றாம்ங்கிற திருவருட்பயன் 95வது மந்திரத்தை வச்சு நீங்க அதை புரிஞ்சுக்கிடணும்னு சொன்னேன். அதாவது மலம் மறைக்கும் போது பாசி படர்ந்த குளம் போல ஆன்மாவினுடைய நிலை, அதாவது வியாபகம் முழுவதும் மறைக்கப்பட்ட நிலை. ஆன்மாவிற்கு சகல நிலை வழங்கும் போது, ஆன்மாவிற்கு சகல நிலை வழங்கும் போது கல் எறிந்த இடத்தில் மட்டும் பாசி விலகுவது போல, கல் எறிந்த இடத்தில் மட்டும் பாசி விலகுவது போல உடம்பினுடைய அளவிற்கு மறைப்பு நீங்கும். உடம்பினுடைய அளவிற்கு மறைப்பு நீங்கும். சுத்த நிலையில பாசி முழுவதும் நீங்கிய குளம் போல ஆன்மா தன்னுடைய விரிவை அடைகிறது. இதுதான் அதுல, இதுக்கு மேல விளக்கம் கிடையாது, சொல்ல முடியாது. உயிர் மலம் நீங்கி, இதுல ஒரு போட்டோ எடுக்க சொல்லுங்க, அவரை கேமரா எடுத்து கொடுத்து எடுக்க சொல்லுங்க. நம்ம வகுப்பு தொடங்கிட்டோங்கிறது தெரியணும், அதுக்காக அவர்கிட்ட கொடுத்தீங்கன்னா ஒரு போட்டோ எடுத்து கொடுத்துட்டு போங்க சார். எழுது. உயிர் தன்னுடைய மலத்தில் நீங்கி வியாபகம் பெறுகிறது. வியாபகம் பெற்ற பிறகு அம்மாவையும் சேர்த்து எடுங்க, அவங்க ஏன் சும்மா இருக்கிறாங்க?
வந்த பிறகு அதுக்கு பதிஞானம் முழுமையாக கிடைக்கிறது. இல்லைன்னா அவர் செல் எடுத்துருங்க, எடுக்க முடியலன்னா. உயிருக்கு பதிஞானம் கிடைக்கிறது. அந்த பதிஞானத்தால் அறியப்படு பொருளாகிய நேயத்தை அறிகிறது. அறியப்படு பொருளாகிய நேயத்தை அறிகிறது. அம்மாவோட சேர்த்து ஒரு போட்டோ எடுத்துருங்க.
கேமரா எங்க இருக்குது?
நீங்க உங்க செல் எடுக்கிறீங்களா சார்? வந்துட்டா சரி, அம்மா உள்ள வாங்க. உள்ள வாங்க. ஓகே. உட்காந்துட்டாங்க. ஓகே. அறியப்படு பொருளாகிய நேயத்தை அறிகிறது. அதாவது மலநீக்கம், உயிர் வியாபகம், பதிஞானத்தால் யாரை அறிதல்? பதியை அறிதல். அவ்வளவுதான். அப்படி புரிஞ்சுக்கணும். ஏன்னா இது சிவோகம் பாவனைக்கு அடிப்படையானது. அதனால இந்த முன்னுரை ரொம்ப இன்னும் விரிவா படிக்கணும். இதில் உயிருக்கு அறிவது நான் என்ற முனைப்பு இருக்காது. அதுதான் முக்கியம். ஓகே. உங்க செல்லுக்கு நான் அனுப்புறேன். அந்த இதுல லட்சுமி போட சொல்லி விட்டுறேன், சரியா? உயிருக்கு என்ன இருக்காது? அறிவது நான் என்ற முனைப்பு இருக்காது. ஏனென்றால் அது கருவி நீங்கிய நிலை. ரெண்டாவது, உயிரின் குணமாகிய அறிவும் ஒரு கருவிதான். அது சிவமயமா மாறிடும். இந்த பகுதியை நாம் நன்றாக புரிந்து கொள்வதற்கு 10ஆம் நூற்பா போதுமானது. அவனே தானே ஆகிய அன்னறி ஏகனாகி இறைபணி நிற்க, ஆமா, தன்னோடு வல்வினை இன்றே என்ற 10ஆம் நூற்பாதான் இந்த ஞாதிரு ஞான நேயம் என்பதற்கு அடிப்படையான ஒரு நூற்பா.
ஏகனாகி மலம் மாய
இப்போ நம்ம இந்த பகுதிக்கு ஏன் நாம் முக்கியத்துவம் கொடுத்தோம்னா, ஏன் திருவாசகம் எடுக்கலை, ஏன் இந்த பகுதிக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்துருக்குறோம்னா, அதற்கான காரணத்தை நான் முதல்ல சொல்லிட்டேன். என்ன காரணம்னா, அதாவது நம்ம தேவாரத்தில் எது வரைக்கும் தான் வருவதாக ஐடியா பண்ணியிருந்தோம்? 30.
30 30.
எல்லாருடைய இதுலேயும் எது வரைக்கும் தான். அதுக்கு பிறகு ஒரு திரும்பி ஒரு தடவை பார்த்துட்டு அதுக்கு பிறகு என்ன செஞ்சுக்கலாம், படிச்சுக்கலாங்கிறத நம்ம முதல்ல சொல்லியிருக்கிறோம்.
அப்புறம் அடுத்த
புரியுதா? அதைத்தான் நாம் இப்போ செயல்படுத்துகிறோம். கட்டுநிலையில் காண்பான் உயிர்.
காட்சி. காட்சி என்பது அறிவு, அறிவு அல்லது அறிவதற்கு உதவும் கருவி. சில நூல்களில் காட்சி என்பதை காட்டுன்னு போட்டிருப்பாங்க. எல்லாம் ஒரே பொருள் தான். ஆமா, கட்டு நிலையில காண்பான் உயிர், காண்பதற்கு துணை நிற்பது எதுனா கருவிகள். ஆனால் அந்த கருவிகள் இருள் மலம் கலந்ததாக இருக்கும். இப்ப நான் கொடுக்கிற முன்னுரை தான் இதுல புரியும் உங்களுக்கு. மற்ற திருமந்திர உரையில் இருக்கிறது ஸ்டாண்டர்டா இருக்குது, இது ஈஸியா இருக்கும். அப்போது காணப்படும் பொருள் உலகப் பொருள், அழிகின்ற பொருள். இதுல ஒரு சித்தாந்தம் சொல்லி கொடுக்கிறவங்க படிக்கிறவங்க கிட்ட ஒரு குழப்பம் இருக்குது. ஏன்னா காண்பான் காட்சி காணப்படும் பொருள் எல்லா நேரமும் ஒன்று கிடையாது. கட்டு நிலையில வேற, சுத்த நிலையில வேற, வீட்டு நிலையில வேற.
ஓ, சுத்த நிலையில.
அது தெரியாம இதுக்குள்ள போனா குழப்பி விட்டுரும்.
ஆ,
கட்டு நிலையில எப்பவும் காண்பான் உயிர் தான், அது மட்டும் மாறாது.
ஆமாம்,
கட்டு நிலையில் காண்பான் உயிர், காட்டுகின்ற கருவி, காட்டுவது அந்த காண்பதற்கு உதவுகின்ற கருவி, அதாவது அறிவு எதுனா கருவிகள் என்ன மலம் கலந்தது?
காணப்படும் மாயை.
இருள் மலம் கலந்தது.
ஆமா, ஆணவமலம் கலந்தது. காணப்படும் பொருள் ஆணவமல கலப்பு இருக்கிறதுனால எதுதான் தெரியும்?
உலகப் பொருட்கள்
உலக மாயை
உலக பொருளை அறியும்.
மட்டுமே தெரியும்.
அழியும் பொருள் தான் தெரியும்.
அடுத்தது சுத்த நிலை.
ம்.
சுத்த நிலையில இது அப்படியே மாறும். இதை யாருமே சொல்லி கொடுக்கறது இல்லை. அங்கதான் அவன் வந்து அந்த காண்பான் காட்சி காணப்பொருள் பொருள்ல லைஃப் லாங்கா ஏமாறுறான். இதுல சுத்த நிலையில காண்பான் உயிர், காட்சி என்று சொல்லப்படுகின்ற காண உதவும் கருவி எதுன்னா அதே கருவிகள் தான். ஆனா என்ன கலந்தது?
மாயை இல்லாமல்
அருள் கலந்தது. ஒரு சிம்பிள், அவ்வளவுதான். அங்க இருள் கலந்தது, அருள் கலந்த கருவி.
இங்கே அருள் கலந்து
அதாவது பசுகரணங்கள் என்னவாக மாறி பதிகரணங்களாக மாறி நிற்கும்.
பதிகரணம்
அதனால் காணப்படும் பொருள் மாறிடும். காணப்படும் பொருள் என்னதுன்னா அம்மையப்பர் அல்லது சிவம்னு சொன்னாலும் போதும்.
அழியாத பொருள்.
அருள்னு சொல்லணும் முறைப்படி, புரியுதா? அருள்னு சொல்லணும். ஏன்னா என்ன பேரின்ப நிலை சொல்லலை. அடுத்தது வீட்டு நிலை. வீட்டு நிலையில் காண்பான் உயிர், காட்சி என்ற காண்பதற்கு துணை நிற்பது அருள். சுத்த நிலைக்கும் வீட்டு நிலைக்கும் என்ன வேறுபாடு?
காட்சி.
அது அருளை மட்டும்தான்.
அதான் சுத்த நிலையில வந்து கருவியும் வேணும், அருளும் வேணும்.
ஆமாம்,
வீட்டு நிலையில எது மட்டும் போதும்?
அருள் மட்டும்தான்.
அருள் மட்டும் போதும். ஏன்னா உடம்பு இருக்காது. இந்த நுட்பம் தெரிஞ்சாதான் உள்ள போக முடியும். உடம்பு இருக்காது, அப்போ கருவிகளுக்கு கிடையாது. எது மட்டும்தான் கருவி?
அருள்
அருளே
அருள் துணை நிற்கும். கருவின்னு சொல்லக்கூடாது, அரிய துணை நிற்கும்.
அருளே அருள்
காணப்படும் பொருள் சிவம் அல்லது சிவானந்தம். இந்த இடத்துல ஆன்மா சிவானந்தத்தை அனுபவிக்கும் போது தன்னை அறியாது, மழை கூட வாய்ப்பு இருக்கு. மகன் கருத்துட்டு தன்னை அறியாது, தனக்கு சிவத்தை காட்டும் அருளை அறியாது, இறைவன் தன்னை சிவமாக்கி விட்டதால் தன்னையும் சிவனையும் பிரித்து அறியாது. தன்னையும் சிவனையும் பிரித்து அறியாது.
பிரித்தறியார்.
பேரின்ப நுகர்ச்சி மட்டும் நடக்கும். பேரின்பத்தை மட்டும் நுகரும், பேரின்பத்தை மட்டும் அறியும். ஆனா அறிகிறது நான்கிறது அதுக்கு என்ன செய்யாது?
தெரியாது.
தெரியாது. இப்ப நம்ம நீங்கா சிவானந்தங்கிற மந்திரத்துக்கு பொருள் பார்க்க போறோம். இந்த முன்னுரைகள் ரொம்ப போதுமானது. என்னுடைய நூல்ல 1584வது மந்திரம். நீங்கா சிவானந்த நேயத்தே நின்றிட. நேயம்னு எங்க வந்தாலும் இறைவன் அர்த்தம். ஏன்னா இவர் பேசிட்டு இருக்கிறது கட்டுநிலை அல்ல, சுத்த நிலை.
ஆமாம்,
சுத்த நிலை, வீட்டு நிலை. அதனால நேயத்தைன்னா சிவம். கட்டுநிலையா இருந்தா நேயம் என்னது? சிவம் கிடையாது, பொருள். காண்பான் காட்சி
காணப்படும்
காணப்படும் போது
காணப்படும். நேயம்ங்கிறது எப்போதுமே சிவம் என்ற பொருள் தராது. கட்டு நிலையில் அழிகின்ற பொருளை காட்டும். சுத்த நிலையில அருளை குறிக்கும்.
அருளை காட்டு.
வீட்டு நிலை சிவனை குறிக்கும். மாறிக்கிட்டே இருக்கும். நீங்கா சிவானந்த நேயத்தே நின்றிட பாங்கான பாசம் படரா படரினும் ஆங்கா நீக்கி அதனிலை நிற்கவே நீங்கா அமுதம் நிலை பெறலாமே. இப்போ நம்ம அதனுடைய தெளிவுரை எழுதுறோம். பதிஞானம் வந்த பிறகு நாம் பதிஞானத்தால் சிவனையே அறிகிறோம். அப்போது பதியே நேய பொருள். நேய பொருள்னா அறியப்படும் பொருள்.
அது ஆனந்தமே வடிவானது. யாரோ வந்திருக்காங்க, மாணவர் யாரோ வந்திருக்கிறார். சார் வாங்க. அது ஆனந்தமே வடிவானது. சார் வாங்க, உட்காருங்க. சேர் வேணா சேர் எடுத்து போட்டு உட்காருங்க. அந்த ஆனந்தத்தில் நீங்காது நின்றால், சேர் எடுத்து போட்டு போனா உட்காருங்க. அந்த ஆனந்தத்தில் நீங்காது நின்றால் பாசம் நீங்கும். பாசம் நீங்கும். இனி வர்றத அந்த மந்திரத்துல புரியுறது ரொம்ப முக்கியம். அதை கொஞ்சம் அடுத்த பத்தியா எழுதிடுங்க, அது ஒரு புதிய செய்தி. பாசம் பெரிதாகவோ சிறிதாகவோ தாக்கினாலும் அவன் நேயத்தை, நேயத்தை இங்க என்ன பொருள்? சிவனை. இந்த பதிகம் முழுவதும் அதான் பொருள். சிவனை மறப்பதில்லை. ஏனென்றால் அந்த பாசம், அந்த பாசம் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள அனுப்பி வச்சிடுறோங்கள. எதுல வந்தீங்க? அப்ப நான் பாதுகாப்பு பிரச்சனை இல்லை. சரி, ஏனென்றால் அந்த பாசம் யான் தோன்றுகின்ற அளவிற்கு, சிவார்ப்பணம் குருவே போற்றி, எனது தோன்றுகின்ற அளவிற்கு அந்த சாதகனை தாக்காது. அந்த சிவானந்தம் அந்தமில்லாமல் காணப்படும். இதனை அதீத நிலை என்றும் திருவாசகத்தில் இருக்குது ஆனந்தாதீதம். அது இதுதான்.
ஆனந்த
நீங்க இதை படிக்க படிக்க திருவாசகம் புரியும். நாம ஏன் வந்து அந்த திருமுறை திருவாசகத்தை வந்து பிரேக் வச்சிருக்கிறோம்னா, அது நான் எப்போ சொல்லிட்டேன் அதுக்கான காரணத்தை. எங்க வந்து நிறுத்திடுவோன்னு 30ல வந்து நிறுத்திடுவோம்.
அதான் 30.
தேவாரத்தை கொண்டு போறதுக்கு தான் திருவாசகத்தை இணைச்சோம். நோக்கம் தேவாரம் தான். இப்போ இதில் கொஞ்சம் வேலை செய்யும்போது நமக்கு அதை படிக்கணும் போல தோணும். அப்போ உள்ளே போய் அதுக்கு ஒரு சொற்பொழிவு வைக்கணும், ஒரு தொடர் சொற்பொழிவு. அதில் வந்து அதில் என்னெல்லாம் இருக்குங்கிறத திரும்ப ஒரு தடவை நான் பேசி பதிஞ்சிட்டு உள்ளே போவேன். இல்லைன்னா நம்ம அந்த வேலையை ஏன் செஞ்சோங்கிறது அர்த்தம் இல்லாமலே போயிடும். அதுக்காக தான் இது ஆனந்த தீதம் எனப்படுகிறது. இந்த நிலை திரிபுடி நீங்கிய நிலை.
இங்கு பேசப்படுகின்ற இந்த செய்தியெல்லாம் நம் திருவாவடுதுறை ஆதீன உரையில் ப்ளூ கலர்ல ஒரு புக்கு இருக்கும். 6 நூல் ஒரே புக்காக இருக்கும். போற்றி பக்கருடைய நெஞ்சு விடுத்துவது, வினாவென்ப நெஞ்சு விடுத்துவது, உண்மை நெறி விளக்கம், இதெல்லாம் இருக்கக்கூடிய புக்கு. அதில் 11வது வெண்பால இப்போ நம்ம பேசுனது எல்லாம் இருக்கு. காண்பானும்னு தொடங்குற மந்திரத்தில் யார் இது சம்பந்தமாக சந்தேகம் கேட்டாலும் அந்த மந்திர நம்பரை சொன்னால் போதும். அந்த புக்கு வச்சிருந்தா காண்பானும் என்று சொல்லுகின்ற மந்திரத்தில் இந்த செய்தி காணப்படுகிறது. பஞ்சாக்கர தீபம் என்ற திருவாவடுதுறை ஆதீன உரையில் இருக்கக்கூடிய செய்தியை அடுத்து பார்க்கலாம். இந்த மந்திரத்துக்கான பொருள் திரும்ப எழுதுங்க. அதாவது நேயமாகிய சிவத்தில் அழுந்துவதால் பாச நீக்கம், சிவப்பேறு, அதாவது இன்பம் கிடைக்கும். இந்த மந்திரம் சொல்லுகின்ற சாதனை ஆங்காரத்தை தடுக்கும். இந்த மந்திரம் சொல்லுகின்ற பயன், இந்த சாதனத்தை தொடர்ந்தால் பேரின்பம் உண்டு. குறிப்புரை. குறிப்புரை: பூவில் மணம் தோன்றுவது போல இறைவன் தன்னை சாதகனிடத்தில் தோற்றுவிப்பார். இது பற்றி நாம் விரிவாக அறிந்து கொள்ள பௌட்கராகமம்னு ஒரு ஆகமம் இருக்குது. அதுலதான் இந்த 12 நூற்பாவும் இருக்குதுங்கிறாங்க அறிஞர்கள். பௌட்கராகமத்தில் உமாபதி சிவாச்சாரியார் உரை விளக்கத்துல இந்த செய்தியெல்லாம் விரித்து சொல்லியிருக்கிறார். அப்போ கட்டுநிலையில இந்த சிவானந்தம் எங்க போச்சுதுன்னா அதையும் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நாளைக்கு பூக்கக்கூடிய மலருக்கு உரையில ஒரு பேர் வச்சிருக்காங்க, காயரும்பு. என்ன அரும்பு?
காய் அரும்பு.
காயா இருக்கிற அரும்பு சார். அதனால அதுல எது வெளிப்படாது, வெளிப்படாமல் இருக்கும்.
மனம்.
இந்த மந்திரத்துல படரினும்னு ஒரு வார்த்தை இருக்கும். அதுக்கு தாக்கினாலும் என்று பொருள். தாக்கினாலும் என்று பொருள். இப்போ மந்திரத்தை படிச்சா நமக்கு புரிஞ்சா போதும். அதுக்கு தான் நேரம் பேசியிருக்கிறோம். நீங்கா சிவானந்த நேயத்தே நின்றிட. சிவானந்தம் நேயத்தில் என்றால் நீங்காது. நேயம்னா சிவம். இந்த பதிகம் முடிக்க வரைக்கும் ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா இது வந்து கட்டுநிலை கிடையாது, சுத்த நிலை. சிவன்ல அழுந்தி நிற்கும் போது எது மேலிடும்? சிவானந்தம் வந்து மிகுந்து கொண்டே இருக்கும். இதை படிக்க படிக்க நமக்கு என்ன லாபம்னா, நம்ம சரியை கிரியை யோகம் செய்யும் போதே அந்த சிவத்தோட ஒன்றி செய்கிற ஒரு வரம் கிடைக்கும். அது அந்த சாதகனுடைய முயற்சி தான். அதுக்கு பேர் தான் சிவோகம் பாவனை. சிவோகம் பாவனைன்னு ஒன்றை நீங்கள் தனியாக செய்ய முடியாது. சாதாரண யோகத்தையே தனியாக செய்ய முடியாதுன்னா சிவோகம் பாவனை எப்படி தனியாக செய்வீங்க? நீங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும்போது நான் சிவன்கிற உணர்வு நடந்துகிட்டு இருக்கும்போதும் வரணும், நின்றும் இருந்தும் கிடந்தும் வரணும். பாங்கான பாவம் பாசம் படரா, பார்த்தீங்களா? அந்த இடத்துல நிறுத்தணும். இந்த நிலைக்கு நீங்கள் போகும்போது அவனுக்கு மலத்தினுடைய தாக்கம் என்ன செய்யாது? கிடையாது. படராங்கிறதுக்கு இப்போதான் பொருள் சொன்னேன், தாக்காது. இல்லை படரினுங்கிறது திரும்ப வருது, தாக்கினும். படரானா தாக்காது. படரினும் என்ன பொருள்? தாக்கினாலும். ஆங்கா நீங்கி, அது வந்து உரையில நான் சொல்லியிருக்கிறேன், நான்கிற எண்ணமும் எனதுங்கிற எண்ணமும் வருகின்ற அளவிற்கு வலுவா வராது. உரை எழுதியிருக்கிறீங்க, புரியுதா? ஆங்காரம் தோன்றுகின்ற அளவிற்கு என்ன செய்யாது? வெளியிருக்கு தாக்காது. யான் எனதுங்கிறது நான் உரையில சொல்லியிருக்கிறேன், தாக்காது. அதனிலை நிற்கவே தான் அந்த நேயத்தில் அழுந்ததிலே சாதன் நிற்கும் போது நீங்கா அமுதம் பேரின்பம் தொடர்ந்து வரும். நிலை பெறலாமே. இந்த திரிபுடியற்ற நிலையில அவன் என்ன செய்திருக்கலாம்? நிலைத்திருக்கலாம், நிலைங்காமல் நிலைத்திருக்கலாம் என்பதை இந்த மந்திரத்தை சொல்றாரு. இப்போ நம்ம இந்த இவ்வளவு மாணவி பேருன்னது மிதர்சனாவை பாட வைக்கலாம். சிவாய நம. இந்த அளவில் திருமந்திரத்தை நாம நிறைவு செய்வோம். அடுத்த செவ்வாய்க்கிழமை பார்க்கலாம். சிவாய.